Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard இங்கிலீஷில் poem த்ரீல வந்து I am every woman இந்த லெசனில் இருக்கிற டூ மார்க் question தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து poem லைன்ஸை வந்து கொடுத்துட்டு அதுலேருந்து வந்து question கேட்பாங்க. இது கம்பல்சரி எல்லா எக்ஸாம்லேயும் வந்து கேட்கக்கூடியது. இது வந்து ஈஸியாகவும் இருக்கும். அந்த poem வந்து மீனிங் புரிஞ்சு படித்தாவே போதும், நம்ம ஈஸியாக வந்து இந்த answer ஐ வந்து எழுதலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் question பாருங்க. இந்த லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. The summer of life she is ready to see in spring. She says spring will come again my dear. Let me care for the ones who are near. இந்த லைனை கொடுத்துட்டாங்க. இந்த போயம்க்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ வந்து பாருங்க. மெமரி poem இது. அந்த ஃபுல்லாக மீனிங் புரிஞ்சு வந்து படிச்சீங்கன்னா எப்பவுமே மறக்காது. நீங்கள் poem படித்தாவே போதும், இந்த question ஆன்சரும் வந்து ஈஸியாக வந்து எழுதலாம், உங்களா எழுத முடியும் உங்களால். ஃபர்ஸ்ட் question பாருங்க. What does the word summer mean here? சம்மர்னு எதை இந்த லைன்ல வந்து மீன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. Here summer means hard times. நம்மளோட கஷ்ட காலத்தை தான் வந்து சம்மர்னு சொல்லிட்டு மீன் பண்றாங்க. அதாவது கோடை காலத்தை வந்து கஷ்டமான காலம் அப்படின்னு சொல்றாங்க. Here summer means hard times மட்டும் இந்த வேர்ட் மட்டுமே படிச்சாவே போதும் இந்த ஆன்சருக்கு. இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஹார்ட் டைம்ஸ், சம்மர் மீன்ஸ் என்னதுன்னா ஹார்ட் டைம்ஸ். நெக்ஸ்ட் question பாருங்க. How does she take life? நம்ம லைஃப்பை வந்து எப்படி எடுத்துட்டு போகணும்னு கேட்குறாங்க. She takes her life optimistically. நம்மளோட லைஃப்பை வந்து தன்னம்பிக்கையோட வந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்க. She takes her life optimistically. இந்த ஸ்பெல்லிங் மட்டும் படிச்சு இந்த ஒரு வேர்டு எழுதினாவே போதும். Op O P op T I T op T mis M I S mis optimistically T I T optimistically C A L L Y cally optimistically optimistically தன்னம்பிக்கையோட எடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்க. Third, what does she mean by spring will come again? Spring and இந்த சீசனை வந்து எதுக்காக கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா, it means good times of life will come again. Spring காலம்னா வசந்த காலம், நமக்கான நல்ல நேரம் நல்ல காலம் வந்து வரும் அப்படின்ற மீன் பண்ணி தான் ஸ்ப்ரிங்கை வந்து சொல்லியிருக்காங்க. It means good times of life will come again. இந்த ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டண்ட்டான question, நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க, படிச்சுக்கோங்க. அடுத்தது செகண்ட் question பார்க்கலாம். செகண்ட்ல லைன் poem லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Strong is she in her faith and beliefs. Persistence is the key to everything, says she. Question, what is she strong about? எதுல வந்து இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா, she is strong about her faith and belief. நம்மளோட நம்பிக்கையில அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஃபெய்த் அண்ட் பிலீஃப்ல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. She is strong about இந்த ரெண்டு வார்த்தை மட்டும், ஹர் ஃபெய்த் அண்ட் பிலீஃப் இந்த வேர்டு எழுதினாவே போதும். Faith F A I T H faith and belief B E L I E F belief இந்த ரெண்டு லைன் எழுதினாவே போதும், இந்த ரெண்டு வார்த்தை இந்த கொஸ்டினுக்கு answer. அடுத்தது பார்க்கலாம்.
How does she deal with adversities in life? அதாவது நம்ம வாழ்க்கையில ஏற்படுகின்ற துன்பங்களை வந்து எப்படி வந்து டீல் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, she deals with adversities with persistence. Persistence என்னதுன்னா விடாமுயற்சியோட, நமக்கு எந்த அளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம துவண்டு போகாம விடாமுயற்சியோட நமக்கான வேலையை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் இந்த நம்மள வரக்கூடிய நம்ம துன்பங்களை டீல் பண்ணணும்னு சொல்றாங்க. பெர்சிஸ்டன்ஸ், அட்வர்சிட்டிஸ் அதுலயே கொஸ்டின்லயே இருக்கு. பெர்சிஸ்டன்ஸ் ஸ்பெல்லிங் மட்டும் படிச்சா போதும். P E R persis S I S S persistence, T E N S C E persistence, persistence. இந்த question முக்கியமானது, படிச்சுக்கோங்க நல்லா. Next, despite the sighs and groans and moans, she is strong in her faith, firm in her belief. Is she complaining about the problems of life? இவங்க வந்து ஏதாச்சும் ப்ரா இவங்களோட லைஃப்பை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? இவங்களுக்கு ஏற்படுகின்ற ப்ராப்ளத்தை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, கிடையாது. அப்போ no, she is not complaining about the problems of life. அவங்களோட லைஃப்ல ஏற்படுகின்ற ப்ராப்ளத்தை அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நோன் மட்டும் எழுதினாவே போதும், அதுக்கான answer வந்து எழுதிடலாம். அடுத்தது வந்து B, pick out the words that show her grit. கிரிட்ன்ற word வந்து எதை வந்து ஷோ பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. Persistence, strong and firm are the words that show her grit. இந்த கிரிட்ன்ற வேர்டு எதை மூணுத்தையும் குறிக்குதுன்னா பெர்சிஸ்டன்ஸ், ஸ்ட்ராங்கு, ஃபர்ம். இந்த மூணு வார்த்தையை மட்டும் படிச்சுட்டா போதும். Persistent, P R S I S T E N C E, persistent, strong, S T R O N G, strong, firm, F I R M, firm. அதாவது கிரிட்டினா என்னதுன்னா மன உறுதி. இந்த மன உறுதி வந்து இந்த மூணு வார்த்தையுமே குறிக்குது. விடாமுயற்சி, ஸ்ட்ராங்கா இருக்கணும், அது ஃபர்மா நிலையாகவும் இருக்கும். இந்த மூணு வார்த்தையுமே எதை குறிக்குதுன்னா நம்மளோட மன உறுதியை வந்து குறிக்குதுன்னு அர்த்தம். இந்த மூணு வார்த்தையை வந்து படிச்சுட்டா இந்த question answer எழுதிடலாம். அடுத்தது fourth, don't ever try to saw her pride, her self respect. She knows how to thaw you, saw you, so beware. First first question பாருங்க. What do the words thaw and saw mean here? இதோட மீனிங் என்னன்னு கேட்குறாங்க. இது எதை மீன் பண்ணுதுன்னா, thaw and saw means tackle and deal with cruelty. அதாவது இந்த ரெண்டு வேர்ட்ஸும் தாவும் சாவும் என்ன குறிக்குதுன்னா நம்மளோட கொடுமையை, நமக்கு ஏற்படுகின்ற கொடுமையை ஆஹ் எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்றாங்க. டேக்கிள் பண்ணணும், அதை வந்து எதிர்த்து போராடணும்னு சொல்றாங்க. இதை தான் வந்து தா அண்ட் சா இந்த வேர்ட்ஸ் வந்து குறிக்குது. இந்த டேக்கிள் ஸ்பெல்லிங்கும் அண்ட் டீல் வித் குரூல்ட்டி இந்த ஸ்பெல்லிங் வந்து படிச்சுக்கோங்க. Tackle T A C K L E tackle and deal with D E A L deal with cruelty C R U E L T Y cruelty.
Next, what is the tone of the author? இந்த ஆத்தர் வந்து எந்த டோன்ல வந்து இந்த poem வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, the tone of the author is angry. கோவமா தான் வந்து சொல்லியிருக்காங்க. பெண்கள் இப்படிலாம் பண்றீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க ஒரு கோவமா தானே சொல்லியிருக்காங்க. அப்ப ஆங்க்ரி, ஆங்க்ரியோட ஸ்பெல்லிங் படிச்சாவே போதும், A N G R Y, angry. Fifth question பாருங்க. She is today's woman, today's woman dear, love her, respect her, keep her near. Is the poet talking about the woman of the previous generation? அதாவது உமன், இந்த poet வந்து ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் உமனை பத்தி சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. கிடையாது. அப்போ no, the poet is talking about the today's woman. இந்த டுடே இப்போ இருக்கிற உமன்ஸை பத்தி தான் வந்து இந்த poet வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. How should a woman be treated? எப்படி வந்து உமன் வந்து ட்ரீட் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, woman should be treated with love and respect. Woman பெண்களை அன்பாகவும் மரியாதையாகவும் வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த போயம்ல இருக்கிற டூ மார்க் question answer. இது கொஞ்சம் நல்லா படிச்சுக்குங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.